அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சபா கூட்டத்தார்களை பற்றி. ஏமன் நாட்டில் இரண்டு மலைகளில் நடுவே மஹ்ரிப் என்ற நகரம் இருந்தது. இங்கு சபா என்ற கூட்டத்தார் வசித்து வந்தனர். இங்கிருந்த அரசர்கள் இந்த இரண்டு மலைகளின் நடுவே வலுவான ஓர் அணையை கட்டினர். சத்தே மஆரிப் என்பது இந்த அணையின் பெயராகும். தெற்கு மற்றும் வடக்கு புறமுள்ள மலைகளிலிருந்து வரும் நீர் இந்த அணையில் தேங்கும். இந்த நீர்நிலையின் காரணமாக தலைநகர் மஆரிபின் இருபுறமும் சுமார் முன்னூறு மைல் பரப்பளவில் தோட்டங்கள், பசுமையான வயல்வெளிகள், பூந்தோட்டங்கள், உயர்தரமான கனி மரங்கள் என செழிப்புடன் இருந்தன. சபோ சமூகத்தார் ஒரு காலம் வரை அல்லாஹ்வுக்கு வழிபட்டு வந்தார்கள். ஆனால் செல்வத்தின் மமதையால் ஏக இறைவனாம் அல்லாஹுவை மறந்து இணை வைக்கலானார்கள். அல்லாஹ் தஆலா இம்மக்களை திருத்துவதற்காக பல நபிமார்களை அனுப்பினான். என்றாலும் எந்த நபியின் பேச்சையும் இம்மக்கள் ஏற்கவில்லை. இறுதியாக அல்லாஹ் இவர்கள் மீது வேதனை இறக்கினான். எந்த அணையால் ஆணவம் கொண்டிருந்தனரோ அதை உடைத்து அவர்களின் செழிப்பான விவசாயங்களையும் விளைநிலங்களையும் அல்லாஹ் அளித்தான். இது பற்றி குர்ஆனில் அல்லாஹ் கூறும்போது, அவர்கள் மாறு செய்ததின் காரணமாக இக்கூலியை நாம் கொடுத்தோம் என சபா கூட்டத்தார்களை பற்றி அல்லாஹ் மக்களுக்கு அறிவுரை கூறுகிறான். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். உயிரினங்களின் மூட்டுக்கள். அல்லாஹ் தஆலா எல்லா உயிர்களுக்கும் மூட்டு இணைப்புகளை ஏற்படுத்தியுள்ளான். மனித உடலிலும் அநேக மூட்டுகள் உள்ளன. இதனால் மனிதன் சுலபமாக நடக்கவும் உட்காரவும் எழவும் முடிகிறது. இந்த மூட்டுக்கள் இல்லாது போனால் நம்மால் எதுவும் செய்ய இயலாது. மனித உடலில் ஏதாவது ஒரு எலும்பு முறிந்து விட்டால் சிரமம் ஏற்படுவதுடன் அதன் மதிப்பையும் நாம் அப்பொழுது உணர்கிறோம். இவ்வாறாக அல்லாஹ் தஆலா உயிரினங்களின் உடலில் பல வகையான மூட்டுகளை உருவாக்கி மனிதனுக்கு பேருபகாரம் செய்துள்ளது அல்லாஹ்வின் ஆற்றலே ஆகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஃபஜ்ர் இசாவை ஜமாத்துடன் தொழுதல். இசாவை ஜமாத்துடன் தொழுதவர் பாதி இரவு வணக்கம் புரிந்தவராகிறார். ஃபஜ்ரை ஜமாத்துடன் தொழுதவர் மீதி பாதி இரவு வணக்கம் புரிந்தவராகிறார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. உணவை குறை கூறாதீர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவில் குறை காண மாட்டார்கள். விரும்பினால் சாப்பிடுவார்கள், இல்லை என்றால் விட்டு விடுவார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. உறவினர் இறந்தால் பொறுமை காக்கவும். அல்லாஹ் தஆலா கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாவது, எனது விசுவாசியான அடியானின் நெருக்கமான ஒரு உணவு உறவினரை அல்லது பாசமிகு தோழரை நாம் அழைத்து கொண்டதற்காக அவர் பொறுமை கொண்டால் அவருக்கான கூலி சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. பெற்றோருக்கு மாறு செய்தல். எல்லா பாவங்களுக்குரிய தண்டனையை அல்லாஹ் தஆலா கியாமத்து நாள் வரை தா தாமதப்படுத்துகிறான். ஆனால் பெற்றோருக்கு மாறு செய்வதற்கான தண்டனையை மரணிப்பதற்கு முன் இவ்வுலகிலேயே வழங்கிவிடுகிறார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. மனிதனின் பேராசை. இரண்டு பள்ளங்கள் நிறைய செல்வம் மனிதனிடம் இருந்தாலும் மூன்றாவதாக ஒன்று வேண்டும் என்று விரும்புவான். கபூரின் மண் தான் அந்த மனிதனின் வயிற்றையும் அவனுடைய ஆசையும் நிரப்பும், வயிற்றை நிரப்பும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. சொர்க்கம் போகிறவர் யார்? குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் மறைவிலும் அளவற்ற அருளாளனை அஞ்சி அவனையே முற்றிலும் நோக்கி இதயத்துடன் வந்தாரோ அவருக்கு இது வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. சாந்தியுடன் இச்சுவனத்தில் பிரவேசிங்கள், இதுதான் நிரந்தரமான நாளாகும் என்றும் அவருக்கு கூறப்படும். அவர்கள் விரும்பியதெல்லாம் அதில் அவர்களுக்கு இருக்கின்றது, இன்னும் அதைவிட அதிகமும் நம்மிடம் இருக்கிறது என சொர்க்கவாசிகளுக்கு உரியவர் யார், சொர்க்கத்திலே கிடைக்கும் சுகங்கள் என்ன என்பதை பற்றி அல்லாஹ் சூரா காஃபிலே அடியார்களுக்கு விளக்குகிறான். ஒன்பதாவது தலைப்பு, நபிவழி மருத்துவம். இரைப்பையின் சுத்தம். மாதுளையை அதன் உள்ளிருக்கும் தொலியுடன் சாப்பிடுங்கள், இது இரைப்பையை சுத்தம் செய்கிறது என நபி அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: மாதுளை இரைப்பையை சுத்தம் செய்வதுடன் நாட்பட்ட இருமலையும் குணப்படுத்துவதாக அல்லாமா இப்னு கையீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எந்நிலையிலும் நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். அவ்வாறு செய்வீர்களாயின் அவன் உங்களுடைய காரியங்களை சீராக்கி வைப்பான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அன்றியும் அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் எவர் கீழ்ப்படுகிறாரோ அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார் என சூரா அஹ்ஸாபிலே அல்லாஹ் அடியார்களுக்கு அறிவுரை பாடுகிறான். அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ வாக்குறுதி அளித்தானோ அதை நமக்கு அல்லாஹ் தாலா கிடைக்க செய்வானாக. எதை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க நம்மளை தவிர்ந்திருக்கும்படி கூறினானோ அதை விட்டு நாம் தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இஸ்லாமிய வரலாறுல அஸ்ஹாபுல் ஜன்னா என்ற தோட்டம் உடையவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அடுத்து யாஜூஜ் மாஜூஜை பற்றி வருது, இன்ஷா அல்லாஹ் அதில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.